Welcome to V A Mix Studio.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வீட்டில் எளிமையாக மருதாணி மரம் வளர்ப்பது, அதன் இலைகள் எப்படி உலர்த்தி மருதாணி பொடி செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் காணப்போகிறோம். இதோ இதுதான் மருதாணி மரம். இது அதிக வெப்பம் மற்றும் சூரிய ஒளி இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மரம் நன்றாக வளரும். அது மட்டுமில்லாமல் இது ஒரு மருத்துவ மூலிகை கொண்ட மரம். இதன் இலைகள் சரும நோய்களுக்கும் முடி வளர்ச்சிக்கும் குளிர்ச்சிக்காக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இப்போது நாம் இதன் இலையை திரட்டி காய வைத்து எப்படி பொடி செய்ய போகிறோம் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். இந்த மருதாணி இலையை எப்படி பொடி செய்வது என்று பார்ப்பதற்கு முன் இந்த மருதாணி இலையின் பயன்கள் மற்றும் நலன்களை நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். பெரும்பாலும் இந்த மருதாணி பொடி அழகு சாதனமாகத்தான் நிறைய இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. கைகளை அலங்கரிக்க மெகந்தி வடிவில் பயன்படுத்தப்படும். திருமணங்களில், விழாக்களில் முக்கியமாக அழகு கூறாக செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சிக்கும் மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. முடிக்கு இயற்கையாக நிறமும் தருகிறது. அது மட்டும் இல்லாமல் தலைமுடி உஷ்ணத்தையும் குறைக்கிறது. தலையில் ஏற்படும் புண்கள், பொடுகு பிரச்சனையும் குறைக்கிறது. உடலில் உள்ள அதிக வெப்பத்தையும் குறைக்கும். கால் அல்லது கைகளில் பூசினால் உடல் உஷ்ணம் சீராகும். இந்த மருதாணியை நம் கால் பாதத்தில் பூசுவதால் கிடைக்கும் நன்மையை பற்றி நாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ பதிவிட்டு உள்ளோம். அதை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் கண்டிப்பாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் இது அலர்ஜி, தீக்காயம் போன்றவைகளுக்கு இயற்கை நிவாரணம் தருகிறது. சரி நண்பர்களே, இப்போது நாம் இந்த மருதாணி பொடி எப்படி செய்வது என்று இந்த காணொளியில் பார்ப்போம். முதலில் நாம் நம் தோட்டத்தில் உள்ள மருதாணி இலையை பறித்து விட்டு வந்தோம். பின்பு அந்த இலையை உருவி எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நான் காய வைத்தோம். மாடியில் காய வைத்து இரண்டு நாட்கள் காய வைத்தால் போதும், இந்த மாதிரி ஒரு பதத்திற்கு மொறுமொறுவென வந்துவிடும். அதிகமான வெயிலும் தேவையில்லை. அதில் மேலுள்ள குச்சிகள், குப்பைகளை நாம் நீக்கி விடுவோம். பின்பு அதை சுத்தப்படுத்தி எடுத்து வைத்த பிறகு ஒரு மிக்சியில் நாம் அதை அரைத்து கொள்ளலாம். மாவு மில்லில் போய் அரைக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் சாதாரணமாக மிக்சியிலே அரைத்தாலே போதுமானது. கொர கொரவென்ற பதத்துடன் இருந்தாலே போதுமானது. மிகவும் பட்டு போல் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிது சிறிதாக நாம் மிக்சி ஜாடியில் போட்டு அரைத்து கொள்வோம். நண்பர்களே, நீ நீங்கள் வந்து ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவைப்படும் அளவிற்கு மட்டும் ஒரு சிறிய டப்பாவில் எடுத்து வைத்துக்கொண்டு அதிகமான மருதாணி பொடியை ஒரு ஏர்பேக்கில் எடுத்து அதை நன்றாக கட்டி வைத்து உங்கள் குளிர்சாதன பெட்டியில் அடைத்து வைத்து நீங்கள் ஸ்டோர் செய்து வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தேவையப்ப போது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்களே, இந்த மருதாணி பொடியை வைத்து எதற்கு பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை நான் அடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன்.